கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 29:11. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். இந்த வசனத்தில் கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு கொடுக்கிற மூன்று நன்மைகள் குறித்து சங்கீதக்காரர் சொல்றார். என்ன நன்மைகள்? முதலாவது நன்மை, கர்த்தர் தம் ஜனத்துக்கு என்ன கொடுப்பார்? பெலன் கொடுப்பார். பெலன் கொடுப்பார். சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை கொடுக்கிற தேவன். ஆகதான் பவுலடியார் சொல்றார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துனால எல்லாவற்றையும் எனக்கு பலன் உண்டு. இந்த கர்த்தர் பலன் கொடுக்கிறவர். மரித்து போக வேண்டிய எசேக்கியா ராஜாவுக்கு பலன் கொடுத்து மாத்திரம் 15 வருஷத்தை கூட்டி கொடுத்தார். நிறைய சாட்சிகள் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக கர்த்தர் தமது ஜனத்திற்கு முதலாவது பலன் கொடுக்கிறார். ரெண்டாவது என்ன கொடுக்கிறாரா? கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளுகிறார். இன்றைக்கு பூமியில் உலகத்தில் எங்கே பார்த்தாலும் சமாதானம் இல்லை. பள்ளியில் சமாதானம் இல்லை, கல்லூரியில் சமாதானம் இல்லை, வேலைக்கு போகிற வேலை ஸ்தலத்தில் சமாதானம் இல்லை, பஸ் ஸ்டாண்டில் சமாதானம் இல்லை, பஸ்ஸுக்குள்ளே சமாதானம் இல்லை, ட்ரெயினில், ஃப்ளைட்டில், எங்கே பாரு இன்றைக்கி சமாதான குலைச்சல் தான் அதிகமாக இருக்குது. சமாதானமே இல்லை, குடும்பத்தில் சமாதானம் இல்லை. ஆனால் நம்முடைய ஆண்டவர் யாருன்னு சொன்னால் சமாதானத்தை கொடுக்கிறவர். சமாதானத்தை நம்ம ஜனத்துக்கு என்ன பண்ணுறார்? அருள்கிறார். அதான் சொன்னார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல, ஒருவராலும் எடுத்துக்கொள்ள முடியாத சமாதானம். ஆகவே முதலாவது பலன் கொடுக்கிறாரு, ரெண்டாவது சமாதானத்தை கொடுக்கிறார், மூன்றாவது அவர் ஆசீர்வதிக்கிறார். நம்முடைய தேவன் ஆசீர்வதிக்கிற தேவன். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது அவருக்கு பிரியன்னு சொல்றார். ஆதாம் ஏவாளை படைத்து நீங்க பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் சொல்லி அவர்களை ஆசீர்வதித்தார். ஆக நம்முடைய தேவன் ஆசீர்வதிக்கிறவர், சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்க சொல்லி கற்றுக் கொடுத்தவர், அவரே அதை நடைமுறைப்படுத்தியவர். ஆக இந்த வசனத்துல சங்கீதக்காரன் மூலமாய் நாம் கேள்விப்படுகிறது, கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு செய்கிற மூன்று காரியங்கள். ஒன்று, பலன் கொடுக்கிறார். ரெண்டு, சமாதானம் கொடுக்கிறார். மூன்றாவது, அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஆக இதுக்கு பாத்திரவான்களாய் நாம் மாறுவோம், அவர் வழி நடப்போம், தொடர்ந்து அவருடைய சமாதானத்தை அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? நேசி நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல பூஸ்டான வார்த்தைக்காக நன்றி. எங்களை உற்சாகப்படுத்தின வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் கேட்டு விட்டு விடாதபடிக்கு இதுக்கு சுதந்திரவாளிகளை மாற கிருபை செய்யும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.